கிரிப்டோஸ்டி தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரிப்டோ டேக்ஸ் பற்றின வீடியோ. மோஸ்ட்லி பினான்ஸ் யூசர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை அப்படின்னாலுமே நீங்கள் கிரிப்டோவை பை அண்ட் செல் பண்ணுறீங்க அப்படின்னா எதுக்கெல்லாம் டேக்ஸ் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து அதை பற்றின நாலேஜ் இல்லாமல் வந்து இருக்காங்க. ஸோ அதை பற்றியும் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கனாமிக் டைம்ஸில் ஒரு ஆர்டிக்கல் வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின ஒரு டீட்டெயில்டு ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கிரிப்டோஸ்டி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் டெலிகிராம் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளோட இம்பார்ட்டன்டான அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம டெலிகிராம் தான் போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, இப்போ வந்து சிம்பிளாக பார்த்துருவோம். அதாவது டிடிஎஸ் அப்படிங்கிறது, டேக்ஸ் அப்படிங்கிறது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலையில் வந்து ஒரு பர்சன்டேஜ் டிடிஎஸ் அப்படிங்கிறது டிடெக்ட் ஆகும். அதை பேஸ் பண்ணி நம்ம ப்ராஃபிட்டில் தேர்ட்டி பர்சன்டேஜ் டேக்ஸ் அப்படிங்கிறது பிடிப்பாங்க. செல் பண்ணும்போது அது வந்து டிடெக்ட் ஆகும் டிடிஎஸ்ங்கிறது. அதை வச்சு அவங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணி நம்மகிட்ட முப்பது பர்சன்டேஜ் டேக்ஸ் வந்து ப்ராஃபிட்டில் அவங்க கலெக்ட் பண்ணிக்குவாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து இப்போ பினான்ஸ் வந்து உள்ள வந்து ஒரு சில சர்ச்சைகள் வந்து போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டிக்கல் வந்து வெளியே இருக்கு. அவங்க சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்கனாமிக் டைம்ஸ்ல இந்தியன் கிரிப்டோ டேக்ஸை பொறுத்த வரைக்கும் இந்தியன் எக்ஸ்சேஞ்சஸ்ல ப்ராப்பராக போயிட்டு இருக்கு. பட் எல்லாருமே வந்து எங்கே யூஸ் பண்றாங்க அப்படின்னா பினான்ஸ் மாதிரியான இன்டர்நேஷனல் எக்ஸ்சேஞ்சஸை யூஸ் பண்றாங்க. இந்த பினான்ஸ்லேயே வந்து ஒரு பர்சன்டேஜ் டிடிஎஸ் அப்படிங்கிறது பிடிக்காம இருக்கிறதா தான் எங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ அப்படி பிடிச்சிருந்தாங்க அப்படின்னா எந்த நபர்கள்ட்ட இருந்தெல்லாம் பிடிச்சிருக்காங்க அண்ட் ஒரு வேலெட்டுக்குள்ள இருந்து பினான்ஸ் எக்ஸ்சேஞ்சுக்குள்ள வந்திருக்குது அப்படின்னா அந்த வேலெட்டுக்குள்ள பணம் எப்படி வந்துச்சு, ஸோ இதை எல்லாமே வந்து ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் வந்து கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? நம்ம பேனிக் ஆகணும் அப்படிங்கிறது இல்லை. பட் அவங்க என்ன ப்ரொசீஜரோ அதை சொல்றாங்க. சில பேர் வந்து ஒரு தகவலை சொல்லும் போது இது வந்து பேனிக் ஆகிற மாதிரியான தகவல் அப்படின்ட்டு நம்ம வந்து கடந்து போயிடுறோம். ஆனால் வந்து இதுக்குள்ள ரிஸ்க் ஃபேக்டர் என்ன அப்படிங்கிறது தனக்கு வந்து பாதிப்பு ஏற்படும் போது மட்டும்தான் நமக்கு தெரிய வருது. ஸோ இதுல அவங்க சொல்ற விஷயம் இதுதான். பினான்ஸுக்குள்ள ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பினான்ஸுக்குள்ள ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னாவே மோஸ்ட் ஆஃப் the traders எல்லாருமே நம்ம பினான்ஸுக்குள்ள ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க தான். அதாவது ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு இந்த மாதிரியான காலகட்டத்தில் எல்லாருமே ட்ரேட் பண்ணியிருப்போம். எல்லாத்துடைய டேட்டாவுமே அவங்ககிட்ட இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அந்த டேட்டாவை வந்து இவங்க இப்போ கேட்கறது மாதிரியான சில தகவல்கள் தான் வந்து இப்போ பரவிக்கிட்டு இருக்கு. அந்த தகவலில் அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, உங்களுக்கு சிம்பிளா வந்து அவங்க கொடுத்துருக்கிற ஆர்டிக்கலே உங்களுக்கு போட்டிருக்கேன் பாருங்க. Most of the traders try to escape T D S. T D S and வந்து டேக்ஸ்ல இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு பாக்குறாங்க. அதுக்கு எங்க போறாங்க அப்படின்னா ஃபாரின் எக்ஸ்சேஞ்சஸ் போறாங்க. நிறைய பேர் வந்து பி டு பி அண்ட் ஸ்வாப்புக்கு வந்து டிடிஎஸ் இல்லை, டேக்ஸ் இல்லை அப்படின்ட்டு தான் இருக்காங்க. இதை பத்தின முழுமையான நாலேஜ் இல்லாமல் இருக்காங்க அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. எப்பவுமே ரீசெண்டாக கூட ஒரு நபர் வந்து கேட்டிருந்தாங்க, ஒரு ஆடிட்டர் கூட சொன்னதாகவும் சொல்லியிருந்தாங்க. அதாவது ஸ்வாப்புக்கும் வந்து டேக்ஸ் இருக்கு, பி டு பிக்கும் டேக்ஸ் இருக்கு, அண்ட் வந்து டிடிஎஸ் வந்து டிடெக்ட் ஆகும் இந்த மாதிரி சொன்னதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்து ப்ராப்பராக வந்து நீங்கள் ஆடிட்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்க அப்படின்னு தான் நான் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? இதில் ரெண்டாயிரத்தி இருபது டு இருபத்தி ஒன்று வரைக்கும் நிறைய ட்ரேடர்ஸ் வந்து கிரிப்டோ ஹோல்டிங்ஸ் எல்லாமே எக்ஸ்சேஞ்சஸ்ல வச்சிருந்தாங்க. நம்ம சொன்ன விஷயத்துக்கு அவங்க வந்துட்டாங்க.
ஏன்னா இப்போ நம்ம எல்லாருமே வந்து பழைய ட்ரேடர்ஸ் எல்லாருமே அந்த டேட்டாவை உள்ளே வச்சிருந்திருப்போம். ஸோ அதையெல்லாம் கொடுங்க. இப்போ நான் வந்து ஐடி ஃபைல் பண்ண போனால் கூட உங்களுக்கு இந்த கிரிப்டோ காயின்ஸ் இதுக்கு முன்னாடி எங்கேருந்து வந்துச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக கேட்குறாங்க. ஏன் உங்களுக்கு கூட கேட்டிருப்பாங்க. ஸோ அப்படி வரும்போது நீங்கள் எங்கேருந்து வந்துச்சு அல்லது உங்களுக்கு அதுக்கான எங்கேருந்து சோர்சஸ் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்பராக நம்ம டேக்ஸ் பே பண்ணாமல் இருக்கவே முடியாது. அண்ட் அடுத்தது நிறைய பேர் வந்து வேலெட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல். இதுதான் ஜென்ரலாக எல்லாத்துக்குமே தெரியுமே. இப்போ வந்து எக்ஸ்சேஞ்சஸ்ல இருந்து வேலட்ஸுக்கு கொண்டு போறாங்க. நல்லா யோசிச்சுக்கோங்க. நீங்க ஒரு ட்ரேசபிளான ஒரு எக்ஸ்சேஞ்சில் இருந்து ஒரு பினான்ஸ்லேயே இருந்து நீங்க வேலெட்டுக்கு கொண்டு போனா தெரியாம போயிருமா? அதை மட்டும் கொஞ்சம் ஒரு ரெண்டு செகண்ட் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும். அது ஈஸியான ட்ரேசபிளான ஒரு விஷயம். நீங்க உங்க சின்ன டிரான்சாக்ஷன் பண்ணிருந்தீங்கன்னா யாரும் நம்மளை நோட் பண்ண போறது கிடையாது. சப்போஸ் பெரிய அளவிலான டிரான்சாக்ஷன்ஸ் வந்து வேலெட்டுக்கு மூவ் ஆகுது அப்படின்னா கண்டிப்பா அது ட்ரேசபிள் தான். இன்னைக்கு இல்லைன்னா ஒரு நாளைக்கு நீங்க மாட்டுவீங்க அப்படிங்கிறதான் அவங்க சொல்லனாலும் நான் கண்டிப்பா சொல்லுவேன். ஏன்னா அதுதான் நடந்துகிட்டு இருக்கிறதும் கூட. வேலெட்ல மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா இல்லைங்களா, இந்த வேலெட் ஹோல்டிங்ஸ் அப்படிங்கிறது டைரக்டா வந்து ஒரு நபர்கிட்ட போயிட்டு வேலெட்ல இருந்து வேலெட்டுக்கு மாறுது அப்படின்னா கூட கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் சிரமமா இருக்கும். ஆனா எக்ஸ்சேஞ்சுக்குள்ள இருந்து வந்துச்சு அப்படின்னா நீங்க இந்த எக்ஸ்சேஞ்சுக்குள்ள வச்சிருக்கிற ஒரு நபரை வந்து கேள்வி கேட்கறாங்க, நீங்க அந்த வேலெட்டுக்கு கொண்டு போனீங்களே அது என்னாச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு உள்ள என்கொயரி வரும். நம்ம வந்து பினான்ஸ்ல எதுவும் கேள்வி கேட்காதனால இப்ப நம்ம எல்லாரும் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். பட் அவங்க பினான்ஸுக்கு உள்ள நுழைஞ்சிட்டாங்க ஐடி டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறது தான் இந்த எக்கனாமிக் டைம்ஸ் வந்து அவங்க சொல்ல வராங்க. அந்த டேட்டாஸ் எல்லாமே கலெக்டபிள் அப்படிங்கிறது தான் சொல்ல வராங்க. அடுத்து இன்னொரு புது டாபிக் வந்து தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்குங்கிற மாதிரி ஒரு கான்செப்டும் இந்த எக்கனாமிக் டைம்ஸ்ல கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம பிட்காயினா இருக்கட்டும் அண்ட் வந்து எத்தீரியமா இருக்கட்டும், அது ட்ரேசபிள். அதாவது பிளாக் செயினுக்குள்ள நம்ம வந்து நம்ம இங்கிருந்து இன்னொரு அட்ரஸுக்கு போச்சுன்னா இந்த அட்ரஸ்ல இருந்து இந்த அட்ரஸுக்கு போகுங்கிறது ஓப்பனா காட்டி கொடுக்குது. அது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் இந்த பிளாக் செயின் டெக்னாலஜி அப்படிங்கிறது. இதுலயே பிரைவசி காயின்ஸ்னு ஒரு சர்ச்சை வந்து இடையில வந்துச்சு. அதாவது இந்த மொனேரோ, ஜெட் கேஷ் அப்படிங்கிற மாதிரியான காயின்ஸ் எல்லாத்தையுமே ட்ராக் பண்றதுக்கு கஷ்டமா இருக்குது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் சில பேர் அதை மட்டுமே ட்ரேட் பண்றவங்களும் இருக்காங்க. ஏன்னா நான் என்னுடைய டேட்டாவை யாரும் வந்து ட்ராக் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரியான பிரைவசி காயின்ஸையும் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இதையும் நாங்க கொஞ்சம் கவனம் செலுத்த போறோம் அப்படிங்கிறதையும் சொன்னதா சொல்லப்படுது. ஸோ இதெல்லாம் தான் நடந்திருக்குது அப்படிங்கிறாங்க. சிம்பிளா வந்து நம்ம ஒரு கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி டு பியை தவிர்த்துருங்க. அண்ட் அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பினான்ஸுக்குள்ள ட்ரேட் பண்ணா ஆடிட்டபிள் அப்படிங்கிற விஷயத்த ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா அவங்க கண்டிப்பா டிடிஎஸ் டேட்டா டிடிஎஸ் எடுக்கல அப்படின்னாலுமே அந்த டேட்டாவுக்கு நம்ம பதில் சொல்லணும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஆடிட்டர் சொல்ற விஷயத்த கேட்டு பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த சிக்கலுமே இருக்காது. அதை விட்டுட்டு நீங்க புதுசு புதுசா நீங்களா ஷார்ட்கட் மெத்தட் அப்படின்னு திங்க் பண்ணி பண்றது எல்லாமே உங்களுக்கு பாதகமா முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ப்ராப்பரான மெத்தட்ல பண்ணுங்க அப்படிங்கிறத தான் நான் சொல்ல வரேன். அவ்வளவுதான் இந்த வீடியோ அப்படிங்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடம் கொள்வது நான் உங்கள் தாம். நன்றி.